அடடா, எல்லாருக்குமே இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சேன்னு ரொம்பவே கவலைப்படுவீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தர்பீஸோட தோலில் தாங்க இவ்வளோ கலர்ஃபுல்லான டூட்டி ஃப்ரூட்டி தயார் பண்ணேன். ஸோ ஆச்சரியமாக இருக்கா? ஸோ ரொம்பவே சூப்பரான இந்த டூட்டி ஃப்ரூட்டியை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா தர்பீஸை வந்து முதல்ல நான் கட் பண்ணிக்கிட்டேங்க. இந்த தர்பீஸோட அதாவது சிகப்பு தோல், அதாவது உள்ள உள்ள அந்த சிகப்பு பழத்தை வந்து நம்ம ஜூஸ் போடுவோம். அந்த மேலே உள்ள அந்த பச்சை தோலை பார்த்தீங்கன்னா தூக்கி எப்பயுமே கீழே போட்டுருவோம். இனிமேல் அப்படி தூக்கி போடாதீங்க. இந்த தோலில் தான் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தோலில் உள்ள அந்த மேலே உள்ள அந்த சிகப்பு பாகத்தையும் அதுக்கு மேலே உள்ள அந்த பச்சை பாகத்தையும் நீங்கள் வந்து தோல் சீவுறதுல வந்து சீவிடுங்க. இந்த மாதிரி கேரட் சீவுறதுல உங்களுக்கு சீவை வராட்டி கத்தியிலே வந்து ரிமூவ் பண்ணிருங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ இதில் தான் நம்ம ஒரு சூப்பரான டூட்டி ஃப்ரூட்டி இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த டூட்டி ஃப்ரூட்டி பார்த்தீங்கன்னா கேக்குங்கள்லாம் நம்ம எப்பயுமே வந்து யூஸ் பண்ணுவோம். கேக், ஐஸ்கிரீம் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கடைகளில் சில டைம் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி டைமில் இப்போ சீசன் டைமில் உங்களுக்கு தர்பீஸ் வந்து ரொம்ப மலிவாகவே இருக்குது. இந்த தோலை வந்து இந்த மாதிரி வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் நான் சொல்ல ஒரு ரெண்டே ரெண்டு ப்ராசஸ் தாங்க. ரெண்டு ப்ராசஸ் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான tutti frutti ready. First processing பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம டூட்டி ஃப்ரூட்டிக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க தர்பீஸோட தோல்கள் பொடிசாக கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வந்து வெந்துட்டோம். வெந்ததுக்கப்புறம் இதை வடிகட்டிருங்க. வடிகட்டிட்டு மறுபடி ரெண்டாவது ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா திருப்பி அதே பாத்திரத்தில் ஒரு 1.5 கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒயிட் சுகர் ஆர் வந்து இல்லை நாட்டு சக்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சக்கரை கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சிருக்க இந்த டூட்டி ஃப்ரூட்டி, அதாவது ஏற்கனவே 5 நிமிஷம் வேக வச்சதை இப்போ சேர்த்துக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா நல்ல வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட்டுக்காக ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ இதை வந்து 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வேக வச்சுட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக இளம் சூடுல இப்படி 4 பாகமாக வந்து நம்ம பிரித்து எடுத்துடலாம். பிரித்து எடுத்ததுக்கப்புறம் தான் இதில் நம்ம ஃபுட் கலர் சேர்க்கணும். ஃபுட் கலர் வந்து கெடுதல்னு நினைக்கிறவங்க நீங்கள் அப்படியே வந்து குழந்தைங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கொடுக்கலாங்க. ரொம்பவே சூப்பராகவும் லைட் க்ரீன் கலர்லேயும் இருக்கும். இப்போ நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டி உங்களுக்கு கலர்ஃபுல்லாக நான் வீடியோக்காக செஞ்சு காமிக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு 3-4 கலரை வந்து இதில் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஃப்ரீசரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிடுங்க. ஃப்ரீசரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி நேரம் வச்சிங்கன்னாவே போதும், நல்லா சில்லுன்னு வந்து நல்லா ஊறி வரும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஃப்ரீசர்லேருந்து 1 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்தாச்சுங்க, நல்லா ஊறி வந்திருக்குது. இப்போ ஒவ்வொரு கலர்லையும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதை அப்படியே நம்ம வந்து வடிகட்டியை வச்சு வடிகட்டிருங்க.
இப்போ நம்ம வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சுங்க. எடுத்துட்டு கரெக்டாக வந்து ஒன்று ஒன்றா வடிகட்டிட்டு அழகாக வந்துட்டு நம்ம ஃபேன் காற்றுல வந்து ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு நீங்கள் ஆற விட்டுருங்க.
இந்த மாதிரி வடிகட்டிட்டு ட்ரை ஆனோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் சூப்பராகவும் இருக்கும்.
நல்லா இது வந்து காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுக்கலாம்.
நம்ம பேக்கரியில் எப்படி வாங்குறோமோ அதே மாதிரி இருக்கும். இதை அப்படியே லைட்டாக ஃபேன் காற்றுல ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு அப்படியே காய விட்டுருங்க.
எப்பப்போ தேவையோ உங்களுக்கு வந்து ஸ்வீட்டில் டெசர்ட்டில் எது செய்யணும்னாலும் நீங்கள் இந்த டூட்டி ஃப்ரூட்டியில் செஞ்சலாம்.
காய விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எடுத்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு டூட்டி ஃப்ரூட்டியை நீங்கள் இன்றைக்கே வந்து தர்பீஸ் கிடச்சிச்சின்னா அதோட பழங்களில் செம்ம சூப்பரான நல்ல சில்லுன்னு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு இனிமேல் அதோட தோலில் வந்து இவ்வளோ ஒரு சூப்பரான டூட்டி ஃப்ரூட்டியை உடனே செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்கிட்ட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நமக்கு ரொம்ப கலர்ஃபுல்லான டூட்டி ஃப்ரூட்டி நம்ம பேக்கரியில் வாங்குற அதே ஸ்டைலில் வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
ஸோ இது வந்து கேக்லேருந்து டெசர்ட்லேருந்து நீங்கள் உங்களுக்கு பிரியப்பட்ட எந்த ஸ்வீட் செஞ்சுக்கனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தி ஸ்வீட்டாகவும் இருக்குங்க. இது பசங்க வந்து விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க, சும்மாவே சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்டெல்லாம் நல்லா கலந்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த யூஸ்ஃபுல்லான டூட்டி ஃப்ரூட்டி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக்கை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.